வணக்கம். நீலகிரி மாவட்டத்தின் 18/12/2024 முதல் 22/12/2024 வரையிலான வானிலை முன்னறிவிப்பு. வரும் நாட்களில் வானம் மேகமூட்டத்துடன் இருந்து பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். அடுத்த 5 நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்ச வெப்பநிலை 22 முதல் 23 டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை 8 டிகிரி செல்சியஸாகவும் இருக்கக்கூடும். காலை நேர காற்றின் ஈரப்பதம் 45 முதல் 50% மாலை நேர காற்றின் ஈரப்பதம் 55 முதல் 60% இருக்கக்கூடும். சராசரியாக காற்றின் வேகம் மணிக்கு 2 முதல் 3 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். எனவே விவசாய பெருமக்கள் அனைவரும் விதை மூலம் பரவும் நோய்க்கிருமிகளை கட்டுப்படுத்த விதைகளை ட்ரைகோடெர்மா அஸ்பெரெல்லம் 4 கிராம் 1 கிலோ விதைக்கு அல்லது பேசிலஸ் சப்டிலஸ் 10 கிராம் 1 கிலோ விதைக்கு என்ற அளவை கொண்டு விதை மூலம் பரவும் நோய்க்கிருமிகளை கட்டுப்படுத்த விதை நேர்த்தி செய்யலாம். மேலும் எந்த ஒரு பயிர் திட்டத்திற்கு முன் மண் பரிசோதனை செய்ய வேண்டும் என்பதையும் மற்றும் கேரட் பயிரில் துருயி மேலாண்மை விதைத்த 45-50வது நாட்களில் ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ குளோரென்ட்ரான் நீலிப்ளோர் என்ற குருணை மருந்துகளை மழையில்லாத நேரங்களில் மண்ணில் இட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் விவரங்களுக்கு தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்தை அணுகவும். நன்றி.